நெருப்பில் பிறந்த ராசிங்க, உழைப்பால் உருவான ராசி. உலகமே உங்களை நம்பிதாங்க இருக்குது. அட நீ பேசுகிறத பற்றி பெரிய பெரிய ஆள் போலையேம்மா, யாரை பற்றிமா பேசிக்கிட்டு இருக்க? வேற யாருங்க, நம்ம மேச ராசிக்காரங்க தான். அதனால தான் கால புருஷ சக்கரத்தில் முதல் ராசியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. யாருங்க? நம்ம மேச ராசிக்காரங்க தாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, ரொம்ப நாளாக இல்லை ரொம்ப வருஷமாக நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதங்கத்தை வெளிப்படுத்தவும் அதற்கான பதிலையும் தரக்கூடிய பதிவாக இது இருக்குங்க. நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நான் எந்த தப்புமே பண்ணது இல்லை, நான் வந்து ஒரு ஈ எறும்புக்கு கூட ஒரு நாளும் துரோகம் நினச்சதில்லை, நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லப்போனால் நான் வந்து எவ்வளவு விஷயத்தை விட்டு கொடுக்குறேன், ஆனால் எனக்கு மட்டும் எல்லாமே கெட்டதாகவே நடக்குது. என் கண்ணுக்கு எல்லாமே எனக்கு தெரிகிற மாதிரி அநியாயம் பண்ணுறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்களே கடவுளே, பாவம் பண்ணுறவன் சிரிக்கிறான், நான் நல்லவன் தானே, நான் மட்டும் ஏன் இவ்வளவு அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நாளாக விதியை வந்துட்டு நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஏன், எதுக்கு, நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் கஷ்டப்படுறேன்? தப்பு தண்டா பண்ணி இருந்தால் கஷ்டப்படலாம், ஓகே, இதுதானே நியதி. தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய நியதி என்ன? மனுஷனாக போகிறவன் பாவம் பண்ணால் அவன் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு தானே, நான் தானே எந்த பாவமுமே நான் பண்ணலையே, அப்போ ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம்? இதுக்கான பதில் என்ன? ஒருவேளை நம்ம முன்னாடி ஏதாவது பாவம் பண்ணியிருப்பனோ? இது வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரக்தியில் பேசக்கூடிய வார்த்தைகள். இதை தாண்டி நான் சொல்கிறேங்க, ஒருவேளை என் முன்னோர்கள் பண்ணியிருப்பாங்களோ, யார் பண்ண பாவமோ எந்த அலையில் விடியுதே, இப்படியெல்லாம் நமக்கு ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா? அது எதுவோ இருந்துட்டு போகட்டுங்க, நம்ம பிறந்துட்டோம், ஆனால் அது நமக்கு தெரிய போகிறதில்ல. இப்போ பண்ண தப்பே வந்துட்டு நம்ம மறந்துடுறோம். அதுவும் சொல்லப்போனால் நம்ம பண்ணக்கூடிய தப்பே மற்றவங்க யாராவது சொன்னாதான் நமக்கு தெரியாது, சொன்னாலும் புரிஞ்சுக்கிற நிலையில நம்ம இல்லை. கலியுகம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் மேச ராசியோட குணம் வந்து தப்பு தண்டா பண்ண தெரியாதுங்க, இதுதான் வந்து நியதி. ஆனால் ஒருவேளை முன்ன பாவம் பண்ணியிருப்போமோ? அந்த கேள்விக்கான பதில் என்ன? கர்ம வினைகள் இப்போ நமக்கு வேலை செய்யுதோ, அது செய்யுதோ செய்யலையோ, நம்ம முன்னாடி பாவம் பண்ணோம், ஏதாவது பாவம் பண்ணோம் நமக்கு தெரியாது, யாருக்கு பாவம் பண்ணணும்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ அது எந்த மாதிரியான கர்மாவுடைய பலனை அனுபவிக்கிறோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி பலன்கள் ஏதாவது நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கு, அதனால தான் வந்து வாழ்க்கை வந்து இப்படி கஷ்டப்படுது அப்படின்னா அதற்கான விடையை நான் சொல்ல முடியுங்க, அதற்கான தீர்வை நான் சொல்ல முடியும். தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு விஷயம் வந்து நமக்கு தப்பாக நடக்குது அப்படின்னா அதை முழுசாக சுத்தப்படுத்தக்கூடிய வாய்ப்பை நம்ம ஏற்படுத்த முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடியதுங்க, சிவபெருமான் கிட்ட இருந்து வந்ததுங்க.
யாருக்கிட்ட? முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயக பெருமான் கிட்ட வந்தது தான் ஜோதிடம். அவர் தான் பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியது. சித்தர்கள் கிட்ட இருந்து தான் இப்படி படிப்படியாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எங்களை போன்ற ஜோதிடர் வரைக்குமே வந்திருக்கு. ஸோ இது வந்து சிவபெருமான் அருளியதுங்க. ஜோதியின் வடிவமாக விளங்கக்கூடிய சிவபெருமான் கொடுத்த இந்த அற்புதமான வழிகாட்டுதல் தாங்க நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த ஆத்மார்த்தமான ஜோதிட விளக்கத்தை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. மேசராசி நான் முன்னாடி சொன்ன நெருப்பில் போகிறவங்க நெருப்பில் எங்கேயாச்சும் வந்துட்டு நீங்கள் தூசி துரும்போ மாசு மறு ஏதாவது பார்க்க முடியுமா? நெருப்பில் ஏதாவது கெட்டது நிற்குமா? அப்போ மேச ராசிக்காரங்க யாரும் சந்தேகப்பட வேணாம். ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு சில கேள்வி வரும், அப்போ ஜலராசி எல்லாம் தப்பானவங்களா? அவங்களுக்கு தப்பாகவும் கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள நீங்கள் என்ன போட்டாலும் அது நிற்காதுங்க. அது அவங்கள பற்றி பேசுகிறப்ப பேசிக்கலாம். இப்போ மேசத்தை பற்றி பேசுவோம். மேசராசி மனசுக்குள்ளேயே ஒரு கேள்விகள் இருந்துச்சுன்னா, ஓ நம்ம தப்பானவங்களோ அப்படிங்கிற எண்ணம் வந்து கிடையாதுங்க. சூழ்நிலைகளே உங்களை வந்து சூழ்ச்சி பண்ணி தப்பு பண்ண தூண்டினாலும் அதை உங்களால் செய்ய முடியாது. புரியுதுங்களா? அப்போது ஏன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் எத்தனை கேள்விகள் கேட்டிருப்பீங்க, எத்தனை கஷ்டத்தை பட்டிருப்பீங்க, வாழ்க்கையில் எத்தனை வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க, குடும்பத்தில் கஷ்டம், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அப்படி உங்களுடைய உடன்பிறப்பு ஜாதகம் நீங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு தோஷம் எதுவுமே இருக்காது. ஆனால் உங்களோட உடன்பிறப்புகள் அந்த மாதிரி இருக்கும். அவங்களோட கிரகம் எல்லாம் உங்களை பாதிக்குங்க. நூற்றுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் இல்லைங்க, தொண்ணூறு சதவிகிதம் மேசராசிக்கு நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பலிக்குங்க. மேச லக்னம் மேச ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். அது எப்படிப்பா முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. இந்த பலன்கள் பொருத்தமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேச ராசி மேச ராசிக்கு இப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்குங்க? இந்த மாதிரி தான் ஒரு சில கணிப்பு இருக்குங்க. அதை வச்சு நம்ம சொல்லிடலாம் அந்த மாதிரி தான். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் என் கையில் இருந்தால் உங்களுக்கு இது நடக்கும், இது நடக்காது, நீங்கள் இங்கே கஷ்டப்பட்டிருப்பீங்க, நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க, விற்றுருப்பீங்க, உங்களுடைய குடும்பத்தோட சூழ்நிலை இதுதான், உங்களுடைய செல்வ நிலை இதுதான், உங்களுடைய ஆரோக்கிய நிலை இதுதான், உங்களுடைய குழந்தைங்க, உங்களுடைய அப்பா அம்மா இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் வந்து நாங்கள் சொல்லுவோங்க. மேசராசினா இவங்க வந்து சும்மா லொட லொடன்னு பேசுகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சும்மா ஒரு விஷயம் உங்ககிட்ட ஒரு இல்லாத விஷயத்த, அவங்க செய்யாத ஒரு விஷயத்த ஒரு சின்ன போய் அவங்க மேலே ஒரு குற்றமாக வையுங்களேன், நீங்கள் அப்படியே அந்த இடத்துல இருக்க முடியாத அளவுக்கு அவங்க கத்தி கூப்பாடு போட்டுருவாங்க. சரியான கோபம் வருங்க. முடிஞ்சால் அந்த பொய்யை சொல்லிட்டு உங்களால் அங்கே இருக்க முடிஞ்சால் அடி வாங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க, கோபத்தோட உச்சத்துக்கு போயிடுவாங்க.
இந்த ஆடு எப்படி மடமடன்னு ஏறி மலை மேலே ஓடி போயிருதோ, விழறது எழறது, இதுதான் வந்து மேஷத்தோட வாழ்க்கை. மேடு பள்ளம் ஜாஸ்திங்க. ஆனாலும் விழுந்தாலும் எழுந்தாலும் தன்னோட இலக்கை நோக்கி எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்குங்க. சில நேரங்களில் கசாப்பு கடைக்காரங்க போல தான் நல்லா சீவி சிங்காரித்து நிறைய பேரை நம்பி ஏமாறுறதுமே இவங்களாக தான் இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த தெய்வத்துக்கான ஒளி உங்களை கண்டிப்பாக பாதுகாக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு செய்யுங்க. எப்போவுமே நீங்கள் போராளி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பாவியாக நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் மற்றவங்க வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே நீ ஒரு பாவி தாண்டா, மற்றவங்க யூஸ் பண்ணுறாங்கல்ல உன்னை எதுக்கு எடுத்தாலும் ஒரு நாளும் நீங்கள் கேட்டதுக்கு உங்களை பயன்படுத்துகிறாங்க, உங்களுடைய உழைப்பையும் சுரண்டிக்கிறாங்க, உங்களையே போய் அதை செ உங்களுக்கே கெட்டதையும் செஞ்சிட்றாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திடமான ஒரு பதிலடி கொடுக்கணுங்க. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே முடிவு வரப்போகுதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. திருமண தடை, நான் எத்தனை வருஷமாக வரன் பார்த்துட்ருக்கோம், ஆனால் எந்த ஒரு வரனுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இப்போ வந்திருக்குங்க. அதனால் எதை நினச்சும் மேச ராசி இப்போ கஷ்டப்படணும் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. மேச ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேச ராசி கால புருஷனுடைய சக்கரத்தில் முதல்ல சுழலக்கூடிய ராசிங்க. வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முன்னையும் தெரியாது பின்னையும் தெரியாது, சிவனேன்னு வாழுவாங்க. எல்லாமே நல்லது அப்படின்னு நம்புவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இரநூறு வருஷங்களுக்கு பிறகு உருவாகக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகத்தால் குறிப்பாக மேச ராசிக்கு, அதாவது சூரியன் மற்றும் குருவினோட இணைவின் காரணமாக மேச ராசியினோட பனிரெண்டு ஆண்டு கால கஷ்டங்களை சரி பண்ண போகிறாங்க. பனிரெண்டு ஆண்டுகள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ சந்தோஷமாக மாறப்போகுதுங்க. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாகவே நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் மனசுக்குள்ளே இருக்குல்ல, எதுலேயுமே நம்பிக்கையே வரலமா, எதை பண்ணாலும் அதுக்கு முடிவு கிடைக்கல, முயற்சி எல்லாமே மண்ணோட கலந்து போகுது. ஆனால் இப்போ கேளுங்க, அந்த காலம் முடிஞ்சாச்சுங்க. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ இந்த நல்ல நாட்கள்லேருந்து சூரியன் குருவை நேராக பார்க்குறாரு. அதாவது ஒளியும் ஞானமும் இணையும் மாபெரும் சக்தி உங்கள் ராசிக்கே வேலை போகுதுங்க. இதுதான் கேந்திர திருஷ்டி யோகம். இது ஒரு ஜாதகத்தினுடைய யோகம்ங்க.
தம்பிகளா தங்கைகளா, இது உங்கள் வாழ்க்கையை ஒரு திருப்பத்துக்கு கொண்டு போக போகுது. உங்கள் உடம்புக்குள்ளே நெருப்பு மாதிரி இருந்த ஆசைகள் எல்லாமே இப்போ ஜொலிக்க போகுது. நீங்கள் நம்பிக்கை இழந்த அந்த நொடியில் கூட இப்போ குரு பகவான் ஜாதகத்தில் ஒளி வைக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் வந்து வெளியே வருவீங்க சிறப்பாக. சூரியன் அந்த குருவோட ஒளியோடு சேர்ந்து என்னோட ஒளியை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாசிக்க போகிறீங்க. இந்த ரெண்டு ஒளிகளும் சேரும்போது மேச ராசிக்காரர்கள் அந்த நட்சத்திரங்களையும் தாண்டி ஒளிர போகிறீங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? உங்கள் ராசி வாழ்க்கையில் வரப்போகும் முழுமையான மாற்றத்தோட சாத்தியங்க. இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் பேரை சொல்லும். ஆனால் உங்கள் பேருக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வரும். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வந்து நிற்குங்க. அது என்ன ஏதுங்கிற நான் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த அரிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன எப்படி மாற்ற போகுது? முதல்ல இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா என்ன, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது சொல்கிறேன். இப்போ ஜோதிட ரீதியாக நம்ம மனுஷனோட வாழ்க்கையில் பனிரெண்டு பாவங்களாக பிரிக்கிறேங்க. முதல் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம்னு சொல்லிட்டு பனிரெண்டு பாவங்களில் அதில் முதல் நான்கும் ஏழாம் பத்தாம், அதாவது இந்த பத்து இந்த பாவங்கள் தாங்க கேந்திர பாவங்கள். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் தூண்களாக நிற்கக்கூடியது. ஸோ முதல் பாவம் நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய தன்மை. நான்காம் பாவம் இடம், குடும்பம், அமைதி. ஏழாம் பாவம் உறவு, கூட்டணி, திருமணம். பத்தாம் பாவம் தொழில், புகழ், அதிகாரம். இது எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. இப்போ சூரியன் ஒரு பாவத்தில் இருக்க அதற்கு நேராக குரு ஒருத்தர் வந்து பார்க்கறது, குரு வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது. இந்த கேந்திர பாவத்தில் இந்த இருந்த பார்வைகள் தான் இந்த கேந்திர திருஷ்டி யோகம். முதல்ல திருஷ்டினா என்ன தெரியுங்களா? பார்வை தாங்க. கண் திருஷ்டி, கண் திருஷ்டின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணு பாவம் அப்படிங்கிறது, பொல்லாத கண் திருஷ்டி, புரியுதுங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு சூரியன் துலாம் ராசியில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் குரு ரிஷபத்தில் இருக்கிறாரு. அதாவது சூரியன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குருவோட பார்வை அப்படிங்கிறது கேந்திர கோணத்தில் விழுதுங்க. இது வந்து அரிய தெய்வீக கோண அமைப்பு. ஏன்னா சூரிய அதிகாரம், ஒளி, நம்பிக்கை, உயிர், சக்தி. குருவை பொறுத்த வரைக்கும் அறிவு, பரிவு, தெய்வீக வழிகாட்டல், நன்மை. இந்த ரெண்டு பேருமே எதிரெதிராக இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கனவு எவ்வளவு அஸ்தமனமாக இருக்கட்டுங்க.
இருண்டு போய் இருக்கட்டும், அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒளியாக இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்கிறாங்க. குறிப்பாக மேசராசியோட வாழ்க்கை ஒளிரப்போகுது, இது வந்து உறுதிங்க. சூரியன் குருவும் இணையும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றம் என்ன தெரியுங்களா? இருட்டு நீங்கி ஒளி விலகுங்க, ஒளி பிறக்கும், குழப்பங்கள் நீங்கி தெளிவு வரும், தாமதம் நீங்கி சாதனைகள் தொடங்கும். இது வெறும் வார்த்தைகள் அல்லங்க. சூரியன் தான் உங்களுடைய அகம், நம் உயிர். குரு தான் வந்து ஞானம், நம் வழிகாட்டி. இவங்க ரெண்டு பேருமே இணையறதால என்ன ஆகுதுன்னா, உயிர் சக்தி ப்ளஸ் ஞான சக்தி ரெண்டுமே சேர்ந்து தெய்வ சக்தியாக உங்கள் வாழ்க்கையில் தீப யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தீயை அளிக்கும் மொழியாக உங்களுக்கு வரப்போகுதுங்க. மேசராசி இருட்டை விட்டு வெளியே வரப்போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற இருட்டாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் இருண்டு போன நிலையாக இருக்கட்டும், யோகம் அதை மாற்றுது. ஸோ மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் பண்ணுறியா, உத்தியோகம் பண்ணுறியா, குடும்பம் எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், உங்கள் திறமைகள் எப்படி இருக்கும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும், உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கும், இப்படி ஒட்டு மொத்தமாக எல்லா விதமான கேள்விகளுக்குமே நான் பதில் சொல்கிறேங்க. மண்ணில் புதஞ்சு போன விதை இப்போ முளைச்சது போல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ பலன் கிடைக்க போகுதுங்க. முடிஞ்சால் நான் மண்ணோட மண்ணாக போயிட்டா நான் என்ன செஞ்சாலும் அட அட பாழாக போகுதுடா அப்படின்னு சொன்னீங்க. அந்த பாழாக போனதை எல்லாமே இப்போ உங்களுக்கு பலன் தரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாமே கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்போ பலன் தரப்போகுது. முதல்ல தொழில் பண்ணுறீங்க. பத்தாம் பாவத்தில் குருவோட பார்வை விழறதுனால புதிய பொறுப்புகள், பதவிகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், தாமதமான வளர்ச்சியில் வேகம் நடக்குங்க. அதிகாரி கிட்டேருந்து பாராட்டு வரும். இது வந்து உத்தியோகத்தில் பொருந்துங்க. தனியார் தொழிலில் இருங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருங்க, ஆனால் சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது பணம், பொருளாதார பலன். சூரியன் ஒளியையும் குருவோட வளர்ச்சியும் குறிக்குது. இது ரெண்டும் இணையிறதுனால பணத்தில் பெரும் பெருக்கம் வரப்போகுதுங்க. சொத்து, நிலம், வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுதுங்க. கடன் இருந்த இடம் தெரியாமல் மறையுது. சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுதுங்க. குடும்ப அமைதி, நாள் பிரிவுகள், சண்டை சச்சரவு எதுவுமே சரியாக இல்லை. வீட்டில் நிம்மதிக்கு இடமே இல்லை. எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கலை, திருமணம் நடக்கலை, எதை தொட்டாலும் தடையாக இருக்குது, எதை தொட்டாலும் சண்டை சச்சரவாக வருது. இது எல்லாத்துக்குமே மாற்றம் வருதுங்க.
எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. வீட்டில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, பாசம் பெருகுங்க. இல்லம் முழுவதும் மங்களம் நிறைந்ததாக மாறப்போகுது. அடுத்தது கல்வி, திறமை, மாணவர்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு, உங்களுக்கு படைப்பாற்றல், அறிவாற்றல் பல மடங்கு உயரப்போகுதுங்க. குறிப்பாக நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்ருக்கேன், எனக்கு எப்படி வாழ்க்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றின்னு நான் சொல்லிட்டேங்க. அரசாங்க உத்தியோகம் என்ன, அரசியல்வாதியாக இருந்தால் என்ன, எல்லாத்துலேயுமே தூள் பறக்க போகுதுங்க. சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடி வரும். உங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில கூட இருந்திருப்பீங்க. மன அழுத்தம், தனிமை, தைரியமே கிடையாதுங்க. ஆனால் இப்போ புதிய நம்பிக்கை, உற்சாகம், தெளிவு உருவாகுது. என்ன பண்ணாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு கிளியர் கட்டாக இருக்குங்க. இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் வாழ போகிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் கடந்த ரெண்டு மூணு வருஷம் மேச ராசிக்காரர்களுக்கு வந்து பல தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க, தாமதங்களை அனுபவிச்சிருப்பீங்க, நம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு அரிசியை தூக்கி நீங்கள் கையில் பிடிச்சாலும் சரி, அது பொன்னாக மாறக்கூடிய காலம். முன்னாடி நான் சொன்னேன், நீங்கள் மண்ணில் போட்ட விதை மாதிரி முளைக்கக்கூடிய காலங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, சிலருக்கு அரசாங்க பதவி, சிலருக்கு திருமண நிச்சயம், சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பம். அது எப்படி பார்க்கறது தெரியுமா? நீங்களே உங்கள் வாழ்க்கையில் புதிய பக்கம் திருப்புற மாதிரி இருக்குங்க. இதில் குறிப்பாக மேசராசி ஆண்களுக்கு தொழிலில் புதிய உயரம் தொட போகிறீங்க. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரப்போகுது. வெளி வட்டாரத்தில் பேரு புகழோட பெரிய பதவிகளுக்கெல்லாம் உண்டானவர்கள் நீங்கள். நண்பர்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு இருக்கும். பெண்களுக்கு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பெரிய பெரிய மரியாதை மாலை அந்த மாதிரி கிடைக்குங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் முன்னேற்றம், பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைகளினுடைய வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி போகுங்க. தைரியம், முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாகுது. மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி, கல்வியில் வெளிப்படையான உயர்வு. இதில் தொழிலாளர்கள் ஒருத்தன் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா மேலதிகாரிகளை விட சம்பளம் உயர்வாக பெறுறதுக்கான வாய்ப்பு. வணிகத்தில், வியாபாரத்தில், தொழிலில் பெரும் லாபம் கிடைக்குங்க. இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்கிற கேட்டுக்கோங்க. இந்த மேசராசிக்கு ஏழு அதிர்ஷ்ட பலன்கள் சொல்கிறேங்க. பதவி உயர்வு மற்றும் அதிகாரம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்த மாதிரியே மேல் தளத்துக்கு போக போகிறீங்க. முக்கிய பொறுப்புகளை ஏற்க போகிறீங்க.
தோல்வி, துரோகம், தனிமை, தன்னம்பிக்கை உடையிறது, சோர்வு, இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? சனியோட புலன், ராகுவோட குழப்பம், குருவோட பலன் இல்லாமல் போனது தான் இந்த அமைப்பு தாங்க. மேச ராசிகள் பலமுறை தலையை சுவரில் முட்டிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு நெஞ்சுக்குள்ளே அழுதுகிட்டு இருந்த காலம்தான் அதிகங்க. இத்தனை வருஷம் மேச ராசி அனுபவிச்சது பெரிய பெரிய தாக்கங்கள் நடக்க போகுதுன்னு தோணக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கடைசி நேரத்தில் கைவிட்டு போயிருக்கும். நம்பினவங்க துரோகம் செஞ்சுருப்பாங்க. இரவுல தூக்கம் கெட்டு மன அழுத்தம் அதிகமாகி சிலர் கடன் சுமையால் பாரத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உறவுகளில் புரியாமை, தனிமை, தனிமையுடைய வழிகள் எல்லாமே ரொம்ப அதிகங்க. வெளிநாட்டு வேலையில் பதவியில் எல்லாமே தாமதம், உழைப்பு பலன் பாதி கூட இல்லைங்க. சிலருக்கு வீட்டிலேயே மரியாதை இல்லை. கடைசி நேரத்தில் சூசைட் பண்ணலான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. mesham இது நாள் வரைக்கும் அனுபவிச்சது சொல்லப்போனால் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தவங்க, ஏன்னா எவ்வளவு அடித்தாலும் யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா அடி வாங்கினாலும் எழக்கூடிய ராசி தாங்க மேச ராசி. உங்களுக்குள்ள நெருப்பையும் யாரையும் பார்க்காத அளவுக்கு மன வலிமையையும் உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா மேச ராசியினோட தலைமைத்தன்மை வெளிப்பட போகுதுங்க. இந்த பிரளயத்தை உருவாக்கின காரண கிரகங்கள் எல்லாமே பின்வாங்கிருச்சு. நான் சொன்ன கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சில கிரகங்கள் காரணமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள்னால உங்கள் வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது.